Pebbles Tamil. Hello friends, welcome to Pebbles. First time வந்து நான் train vlog பண்ணுறேன். நம்ம எதில் போக போகிறோன்னா சதாப்தி எக்ஸ்பிரஸில் தான் போக போகிறோம். இது வந்து என்னென்னா சென்னை சென்ட்ரல்லேருந்து Coimbatore வரைக்கும் நம்ம போக போகிறோம். இதனுடைய நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது என்ன ட்ரெயின் எப்படி இருக்குது, ட்ரெயினில் என்னென்ன ஃபுட்டு கொடுக்குறாங்க, அது மட்டும் இல்லாமல் எத்தனை ஸ்டாப்பிங் இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் சென்ட்ரல் ரீச் ஆகிட்டேன். இப்போ டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 6:30. 7:10க்கு ஷார்ப்பாக எடுத்துருவாங்க. இப்போ நம்ம உள்ளே போயிட்டு ட்ரெயின் நேம் நம்பர் தெரிஞ்சிட்டானா நம்ம வந்து எந்த பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ உள்ளே போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா LED screen இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் நம்பர், ட்ரெயின் நேம் நம்மளுக்கு தெரியுது. பிளாட்ஃபார்ம் நம்பர் 2Aன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பிளாட்ஃபார்ம் நம்பர் 2Aக்கு போகலாம். இப்போ நம்ம பிளாட்ஃபார்ம் நம்பர் 2Aக்கு வந்துட்டோம்.
ட்ரெயின் இப்போது மூவ் ஆயிடுச்சு. MGR Chennai station to Coimbatore. இப்போ நம்ம பார்க்கலாம்.
இப்போ கரெக்டாக 7:10க்கு ட்ரெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஜேர்னி ஆரம்பிச்சிட்டோம்.
இப்போ வந்தோடனே பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் வந்து இவங்களே ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதாவது என்ன 500 ml வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. நம்ம நெக்ஸ்ட்டு அடுத்த ஸ்டேஷன் என்னங்கிறத பார்க்கலாம். அதாவது ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக தான் போயிட்டுருக்கு. இதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா சபர்பன் ட்ரெயின் போயிட்டுருக்கு. இது வந்து என்னென்னா இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா அம்பத்தூர், ஆவடி, பெரம்பூர் அந்த சைடு போகிறது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடம் பேசன் பிரிட்ஜ் சந்திப்பு. நம்ம பேசன் பிரிட்ஜை க்ராஸ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பீடோமீட்டர் பார்த்தீங்கன்னா என்னதுன்னா 54. இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போயிட்டுருக்கு. இப்போ ட்ரெயின் வந்து ஃபாஸ்ட்டாக ஆரம்பிச்சிருச்சு. அதாவது ஸ்பீட் வந்து கிலோமீட்டர் ஃபாஸ்ட்டாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ஸ்டேஷன் வியாசர்பாடி ஜீவா.
சதாப்தி ட்ரெயின்லேயே ப்ரொவைட் பண்ணுறது என்னென்ன பேப்பர்னு பார்த்தீங்கன்னா டைம்ஸ் ஆஃப் இந்தியா, தினமலர். அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மேரிகோல்டு பிஸ்கெட் 2 கொடுத்துருக்காங்க, டீ கிட் கொடுத்துருக்காங்க, ஹாட் வாட்டர், இந்த ரெண்டுமே கொடுத்துட்டாங்க. இதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Nova milk powder, tea bag, sugar. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். Tea bag, milk powder, sugar add பண்ணியாச்சு. இப்போ டீ குடிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ ட்ரெயின் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக மூவ் ஆயிடுச்சு. இப்போ ஸ்பீடோமீட்டரில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 108 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்கு. இப்போ வரக்கூடிய ஜங்ஷனை வந்து நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா பேசின் பிரிட்ஜும் வியாசர்பாடி மட்டும்தான் வந்து 47 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்ததுனால உங்களுக்கு நான் ஈஸியாக வந்து கம்யூனிகேட் பண்ணேன். இனிமேல் வந்து என்னென்னா ஃபாஸ்ட்டாக போகிறதுனால எந்தெந்த ஸ்டேஷன் அப்படிங்கிறத என்னால் கம்யூனிகேட் பண்ண முடியாது. அப்படியே நம்ம இந்த ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம். அடுத்து எந்தெந்த ஸ்டாப்பிங் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடம் அரக்கோணம். இது ஒரு முக்கியமான ஜங்ஷன் தான். இந்த எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா அரக்கோணம் சந்திப்பில் நிற்காம தான் போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்தாச்சு. இதுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வெஜ் அண்ட் நான்வெஜ் வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம ஆர்டர் பண்ணுறது நான்வெஜ் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு வந்து ப்ரெட் ஆம்லேட் கொடுத்துருக்காங்க. இதே வெஜ்னா வந்து சாண்ட்விச் அந்த மாதிரி ப்ரொவைட் பண்ணலாம். எனக்கு வந்து வெஜ்ஜில் என்ன தருவாங்கன்னு தெரியல. நான்வெஜ் போட்டிருக்கிறதுனால எனக்கு ப்ரெட் ஆம்லேட் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு அமுல் பட்டர், 2 பிரெட் ஆம்லேட், இது கூட ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், கொஞ்சம் கேரட், பட்டாணி எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சாஸ் பாக்கெட், அவ்வளோதான்.
இப்போ நீங்கள் பார்த்த கேம்பஸ் வந்து விஐடி கேம்பஸ், வேலூர் தொழில்நுட்ப கல்லூரி. இது பார்த்திங்கன்னா காட்பாடி ஜங்ஷன். இதுவும் அரக்கோணம் சந்திப்பு மாதிரி முக்கியமான ஒரு ஜங்ஷன் காட்பாடி.
இப்போ நீங்கள் பார்க்குற இடம் ஜோலார்பேட்டை. இது ஒரு முக்கியமான ஜங்ஷன். இந்த ஜங்ஷன்லேருந்து தான் நிறைய இடம் வந்து பிரிஞ்சு போக ஆரம்பிக்கும். அதாவது ஆந்திரா போகிறது, இந்த மாதிரி இடங்களுக்கு போகிறது எல்லாமே ஜோலார்பேட்டையிலேருந்து பிரிஞ்சு போக ஆரம்பிக்கும். சதாப்தி எங்கெங்கே ஸ்டாப் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் ஆரம்பிச்சதுன்னா காட்பாடி, அதுக்கப்புறம் ஜோலார்பேட்டை. இப்போ நம்ம ஜோலார்பேட்டை ஜங்ஷனில் நின்றுட்டுருக்கோம். இப்போது ஜோலார்பேட்டையிலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு ட்ரெயின். நம்ம இப்போது சேலம் ரீச் ஆயாச்சு. ட்ரெயின் டைமிங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 11:30. ஆனால் 11:15க்கே நம்ம ரீச் ஆகிட்டோம் சேலத்துக்கு.
திரும்ப திரும்ப தொல்லை பண்ணாதீங்க, உங்கள் ஏர்டெல் வாங்கினதே கஷ்டமாயிடும் அப்படின்ட்டு. Okay, just put it in record and எல்லாத்துக்கும் சொல்லுங்கள். சும்மா கால் பண்ணிட்டு இருக்கீங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஒரு 5 மினிட்ஸ் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. அதாவது வெயிட்டிங் டைம் வந்து 5 மினிட்ஸ். பார்க்குறது ஈரோடுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்டேஷன் சங்ககிரி. இப்போ நீங்கள் பார்க்குறது Erode railway station, Erode junction.
இவரு டிசம்பர்ல போவாங்க, இவர் டிசம்பர்ல போறாரு தானே.
இப்போ நம்ம ஈரோடு சந்திப்பிலிருந்து மூவ் ஆயாச்சு.
இந்த எக்ஸ்பிரஸில் நம்ம வந்து மார்னிங் வந்து நான்வெஜ்ஜில் வந்து என்ன கொடுத்தாங்கன்னா பிரெட் ஆம்லெட் கொடுத்தாங்க. இப்போ வந்து லஞ்சுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. என்னென்ன ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நான்வெஜ்ஜில் 2 சப்பாத்தி, கர்டு வந்து ஒரு கப் கொடுத்துருக்காங்க, ரைஸ், தால், இது கூட சிக்கன் கிரேவி. ஃபைனலி பார்த்தீங்கன்னா ஒரு ஐஸ்கிரீம் தராங்க. திருப்பூர் ஜங்ஷன் வந்தாச்சு. திருப்பூர் ஜங்ஷன்லேருந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது வந்து என்னென்னா Coimbatore ஜங்ஷனுக்கு முன்னாடி தான் திருப்பூர். நம்ம அடுத்தது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா Coimbatore ஜங்ஷன். Coimbatore ஜங்ஷனில் மீட் பண்ணலாம். இது எல்லாமே என்னென்னா திருப்பூரில் இருக்கக்கூடிய ஜங்ஷனில் இருக்கக்கூடிய இடங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடம் திருப்பூர் ஜங்ஷன் தாண்டினதுக்கப்புறம் இருக்கக்கூடிய இடங்கள் தான் இது.
சதாப்தி எக்ஸ்பிரஸ் Coimbatore க்கு ரீச் ஆகிட்டு இருக்குது. இன்னும் ஃபியூ செகண்ட்ஸில் நம்ம எல்லாருமே இறங்கிடுவோம்.
நம்ம இப்போது Coimbatore ஜங்ஷன் வந்தாச்சு.
இப்போ ஷார்ப்பாக டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2:15. இந்த ட்ராவல் vlog பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்ன இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் எல்லாருமே சொல்லுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள். கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Pebbles Tamil சேனலுக்கு. Thank you very much. Pebbles Tamil.